இன்றைக்கி வகுப்பில் பாலிட்டி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் நம்ம பார்க்குற தலைப்பு இந்திய கூட்டாட்சியில் உள்ள பிரச்சனைகள். இந்தியாவில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மத்திய அரசாங்கம் இருக்குது, பல மாநிலங்கள் இருக்குது. மத்திய அரசாங்கமும் மாநிலங்களும் கூட்டாக சேர்ந்து தான் இந்தியாவை ஆட்சி பண்ணுறாங்க. இதைத்தான் கூட்டாட்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கூட்டாட்சி முறையில் மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் இடையே சில இடங்களில் முரண்பாடு வருதுங்க. சில இடங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது முக்கியமாக அஞ்சு இடத்துல பிரச்சனை வருது. எந்தெந்த இடத்துல பிரச்சனை வருது? கல்வி அந்த பட்டியல் மீது பிரச்சனை வருது. முன்னாடி மாநில பட்டியல் இருந்தது, இப்போ பொது பட்டியல் கொண்டு போயிட்டாங்க. கல்வி மீது யார் சட்டம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பிரச்சனை வருதுங்க. ஆளுநர் நியமனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அங்கேயும் பிரச்சனை வருது. உறுப்பு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மாநில நெருக்கடி, அதை அமுல்படுத்தும் பொழுதும் சண்டை வருது. முன் வரைவுகளை ஆளுநர் தேக்கி வைக்கும் பொழுதும் சண்டை வருதுங்க. அனைத்து இந்திய பணிகள் இதுலேயும் சண்டை வருது. முக்கியமாக பார்த்தா அஞ்சு விஷயங்களில் தான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே வந்து முரண்பாடு ரொம்ப அதிகமாக இருக்குது. இதைத்தான் நம்ம இன்றைக்கி வகுப்பில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதையும் tnpsc எக்ஸாமுக்கு என்ன தெரிஞ்சுக்கணுமோ அந்த லெவலில் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கண்டென்ட்டு டுவெல்த்தில் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு ஒரு புத்தகம் இருக்குதுங்க, அதில் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொரு தலைப்பாக பார்த்துட்டே போகலாம். முதல்ல நம்ம பார்க்குற தலைப்பு ஆளுநர் நியமனம். இந்த ஆளுநர் நியமனம் தாங்க மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆளுநரை நியமிக்கிறது யார்? குடியரசுத் தலைவர் நியமிப்பார். ஆளுநரை பற்றி நாம்பளே விளக்கமாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். செப்பரேட்டாக ஆளுநர், ஆளுநருடைய பணிகள் என்னன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பாலிட்டி சம்மந்தமாக ஒரு நாற்பது வீடியோக்கு மேலே போட்டுட்டாங்க. நீங்கள் பார்க்கலைன்னா எல்லா வீடியோவையும் ஒன்றா சேர்த்து ஒரு பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுடைய லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முடிச்சுட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நம்ம பாயிண்ட்டுக்கு வரலாம். ஆளுநரை நியமிக்கிறது யார்? குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்னா அவர் தன்னிச்சையாக நியமிக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. மத்திய அரசாங்கம் யாரை ஆளுநராக நியமிக்கணும்னு சொல்லுதோ, மத்திய அரசாங்கம் யாரை பரிந்துரைக்குதோ அவரை தான் ஆளுநராக குடியரசுத் தலைவர் அப்பாயின்மெண்ட் போடுவார். மத்திய அரசாங்கம் என்ன பண்ணும்? அவங்களுக்கு தேவையானவங்களை பரிந்துரை பண்ணும். அவங்க வந்து ரொம்ப வேண்டப்பட்டவங்களாக இருப்பாங்க, இல்லை மத்தியில் ஆளும் கட்சியுடைய முக்கியமான தலைவராக இருப்பாங்க. அவங்கள தான் வந்து ஆளுநராக போடுவாங்க. இப்படி ஆளுநராக போடும்பொழுது தான் மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் இடையே பிரச்சனை வருது. ஆளுநர் போயிட்டு அங்கே என்ன பண்ணுவார்? ஆளும் கட்சியுடைய கட்சி அங்கே ஆட்சியில் இருந்ததுன்னா பிரச்சனை பண்ண மாட்டார். எதிர்கட்சியாக இருந்தால் கண்டிப்பாக அங்கே இருக்கிற மாநில அரசை எந்தெந்த வழியில் வந்து காலி பண்ணணுமோ அந்தந்த வழியில் காலி பண்ண ஆரம்பிப்பார். ஸோ அந்த இடத்துல தான் வந்து மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் இடையே மிகப்பெரிய சண்டை ஏற்படுதுங்க. மாநிலங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆளுநரை மத்திய அரசாங்கத்துடைய முகவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஏஜென்ட்டு அப்படின்னு அவரை வந்து கடுமையாக விமர்சிக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு அரசு கூட ராஜமன்னார் கமிட்டின்னு ஒரு கமிட்டி அமைச்சது. கமிட்டியை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள்.
இந்த ராஜமன்னார் கமிட்டியோட என்ன சொல்லியிருக்குன்னா, ஆளுநர் அப்படிங்கிற முறையானது கூட்டாட்சி முறைக்கு எதிராக இருக்குது, ஆளுநர் பதவியை வந்து தூக்குங்க அப்படிங்கிற பரிந்துரையும் கொடுத்துருக்குதுங்க. இந்த ஆளுநருக்கு அளவற்ற அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அதிகமான பவர் இருக்குது. ஒரு மாநிலத்தில் அதிகபட்சமான பவர் யார்கிட்ட இருக்குன்னா ஆளுநர்கிட்ட தான் இருக்குது. அதனால் திரு அண்ணாதுரை அவர்கள் காலத்திலிருந்து, தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை அவர்களுடைய காலத்திலிருந்து ஆளுநருடைய அதிகாரத்தை கம்மி பண்ணுங்க அப்படிங்கிற கோரிக்கையை வச்சுட்டு இருந்திருக்காங்க. ரெண்டாவது, இப்போ மாநிலங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளுநரை நீங்கள் நியமனம் பண்ணுங்க, தப்பு இல்லை, ஆனால் ஒருத்தர் ஆளுநராக போடணுன்னா அவரை அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறவங்கள போடாதீங்க, அதாவது அரசியலில் ஈடுபட்டவங்கள ஆளுநராக போடாதீங்க, மற்ற இந்தியாவுக்கு சிறப்பு செஞ்ச வேறு வகையில் மற்ற சிறப்புகளை செஞ்சவங்களை புகழ்பெற்ற தலைவர்களை ஆளுநராக போடுங்க அப்படின்னு மாநிலங்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாநிலத்துடைய ஆளுநரை அப்பாயின்மெண்ட் பண்ணும் பொழுது மத்திய அரசு சம்பந்தப்பட்ட மாநில அரசாங்கத்தையும் கலந்து ஆலோசிங்க, எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கப்பா, எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வந்து நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஃபேவரானவங்களை போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் மாநிலங்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த ஆளுநர் நியமனம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாகவே இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்குங்க. ரெண்டாவதாக நம்ம பார்க்குற தலைப்பு கல்வி. கல்வி அதுலேயும் மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் இடையே ரொம்ப சண்டை வருதுங்க. இந்த கல்வி அப்படிங்கிறது ஆரம்ப காலத்தில் மாநில பட்டியலில் தான் இருந்தது. பட்டியலை பார்த்துருப்போம், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்னு பார்த்துருப்போம் இல்லைங்களா? மாநில பட்டியலில் தான் கல்வி ஆரம்பத்தில் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பண்ணாங்க. இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணுறதோட நிற்காத, மனப்பாடம் பண்ணிடுங்க, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கல்வியை மாநில பட்டியலிருந்து தூக்கி பொது பட்டியலை வச்சுட்டாங்க. பொது பட்டியல்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? மத்திய அரசாங்கமும் சட்டம் போடலாம், மாநில அரசாங்கம் சட்டம் போடலாம். ஆனால் ரெண்டு பேர் போடுற சட்டமும் முரண்பாடாக இருக்குதுன்னா மத்திய அரசாங்கம் என்ன சட்டம் போடுதோ அந்த சட்டம் தான் செல்லும், மாநில அரசாங்கம் போடுற சட்டம் செல்லுபடியாகாது. இதுதான் பொதுப்பட்டியலுடைய ஸ்பெஷாலிட்டி. இதனால் என்ன ஆகுதுன்னா மாநிலங்களுக்கு பாதிப்பு வருது. ஸோ இந்த கல்வி அப்படிங்கிறதும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே வந்து ஒரு முரண்பாடான ஒரு பிரச்சனையாக இருக்குது. மூன்றாவதாக நம்ம பார்க்குற பிரச்சனை சட்ட முன்வரைவுகளை குடியரசுத் தலைவரின் கவனத்திற்கு தேக்கி வைத்தல். அதாவது சுருக்கமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு மாநில அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வராங்கன்னு வைங்களேன், ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வராங்கன்னா அந்த சட்டத்தை முதல்ல சட்டப்பேரவையில் அறிமுகப்படுத்துவாங்க, அப்புறம் சட்ட மேலவையில் அறிமுகப்படுத்துவாங்க. ரெண்டு இடங்களையும் பாஸ் ஆகிட்டு ஆளுநர்கிட்ட போகும். ஆளுநர் என்ன பண்ணுவார்? கையெழுத்திட்டு அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்வார். ஒன்று ஆளுநர் வந்து ஏற்றுக்கலாம், இல்லைன்னா மறுப்பு தெரிவித்து ரிட்டன் போட்டு விடலாம். இந்த ரிட்டன் போடும் பொழுது திரும்பவும் அது எங்கே போகும்? இப்போ ஒரு சட்டமானது ரெண்டு அவையிலும் நிறைவேற்றம் செய்யப்பட்டு ஆளுநர்கிட்ட வந்துருச்சு. ஆளுநர் கையெழுத்து போடாமல் இதை திருத்தம் பண்ணி திருப்பி கொண்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாருன்னு வைங்க. திருப்பி அது எங்கே போகும்? திரும்பவும் ரெண்டு அவைக்கும் போகும். ரெண்டு அவையும் தேவைப்பட்டால் திருத்தம் பண்ணலாம், திருத்தம் பண்ணாமல் அப்படியே கூட பாஸ் பண்ணி அனுப்பலாம். அப்படி பாஸ் பண்ணி அனுப்பிட்டாங்கன்னா ரெண்டாவது முறை ஆளுநர் ரிஜெக்ட் பண்ண முடியாது. ஆளுநர் ஒரே ஒரு முறை மட்டும்தான் ரிஜெக்ட் பண்ண முடியும், ரெண்டாவது முறை ரிஜெக்ட் பண்ண முடியாது.
இதை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆளுநர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆளுநர்களுக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு பவர் இருக்குங்க. அவங்களால ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க முடியல அப்படின்னா அந்த விஷயத்தை குடியரசுத் தலைவர்கிட்ட தள்ளி விட்டுறலாம். ஏப்பா இப்படி ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, இதில் கையெழுத்து போடுறதா வேணாமான்னு எனக்கு தெரியல, நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்த அந்த கோப்பை அப்படியே வந்து குடியரசுத் தலைவருக்கு அமுச்சு விட்டுறலாம். குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலான்னா அதை ஏற்றுக்கலாம், அதை ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் குடியரசுத் தலைவருக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னா, அவர் எத்தனை முறை மாநில சட்டமன்றம் சட்டத்தை திரும்ப திரும்ப போட்டு அனுப்புனாலும் அவர் ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த பவர் அவர்கிட்ட இருக்குங்க. ஆளுநருக்கு ஒரே ஒரு முறை மட்டும்தான் ரிஜெக்ட் பண்ணுற அதிகாரம் இருக்குது. குடியரசுத் தலைவருக்கு அப்படி கிடையாது. அவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதனால் என்ன ஆகுதுன்னா, ஆளுநர்கள் வந்து ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அதை திருப்பி திருப்பி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு விட்றாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. இப்போ மாநிலங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஆளுநர் நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் தானே மாநிலத்துக்கு பொறுப்பு, உங்களுக்கு வந்த ஒரு வேலையை நீங்கள் ஏன் அடுத்து விட்டு ஒப்படைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தது நாலாவது பிரச்சனை என்னென்னா, உறுப்பு முந்நூற்றி ஐம்பத்தாறு தவறாக பயன்படுத்தப்படுதல். அதாவது மாநில நெருக்கடியை தவறாக பயன்படுத்துறது. இந்த மாநில நெருக்கடியை பற்றி எங்கே கொடுத்துருக்காங்கன்னா, இந்திய அரசியலமைப்பில் பதினெட்டாவது பகுதியில் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற சட்டப்பிரிவில் கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க போதும். பதினெட்டாவது பகுதியில் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு ஒரு சட்டப்பிரிவு இருக்குது. அதை வச்சு தான் மாநில நெருக்கடியை போடுறாங்க. இந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னா, மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் வந்து எதிர்க்கட்சியாக இருக்கும் பட்சத்தில், அதாவது ஆளும் கட்சியோட பார்ட்டியாக இல்லாமல் எதிர்கட்சி பார்ட்டி வந்து ரூல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா எதிர்கட்சிகளை வந்து அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி முந்நூற்றி ஐம்பத்தாறு அமல்படுத்தி அந்த ஆட்சியை வந்து கலைச்சிட்றாங்க. இந்த ஆட்சியை கலைக்கிறது யார்? குடியரசுத் தலைவர். அவர் தான் முந்நூற்றி ஐம்பத்தாறை அறிமுகப்படுத்தலாம். அதை பொறுத்த வரைக்கும் ஒரு கூற்றை பாருங்க. ஆளுநரின் அறிக்கையின் அடிப்படையிலோ, அதாவது ஆளுநர் சொன்னாலும் இவர் வந்து இது மாநில அவசர நிலையை கொண்டு வரலாம், அல்லது ஆளுநரின் அறிக்கை இல்லாமலோ, ஆளுநர் சொல்லலைனாலும் இவர் முந்நூற்றி ஐம்பத்தாறை கொண்டு வரலாம். சரிங்களா? ரெண்டு ஆப்ஷன். இவர் ஆளுநர் ரெக்கமெண்டேஷன் வச்சா கொண்டு வரலாம், ரெக்கமெண்டேஷன் இல்லாமையும் கொண்டு வரலாம். இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா மாநிலங்கள் வந்து எதுக்குறாங்க, மத்திய அரசாங்கம் தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெருசு பண்ணிவிட்டு அதை வந்து மாநில அவசர நிலையாக மாற்றி விட்டுறாங்க, ஆட்சியை கலைச்சிட்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்குங்க. அடுத்து ஐந்தாவது பிரச்சனை. ஐந்தாவது பிரச்சனை என்னது? அனைத்து இந்திய பணிகள், அதாவது ஐஏஎஸ் சர்வீஸ். இதை பொறுத்த வரைக்கும் சட்டப்பிரிவு முந்நூற்றி பன்னெண்டுன்னு ஒன்று இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், மனப்பாடம் பண்ணிடுங்க. இந்த முந்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற சட்டப்பிரிவு வழியாக தான் ஆல் இண்டியா சர்வீஸை உருவாக்குறாங்க. அனைத்து இந்திய பணிகள் முந்நூற்றி பன்னெண்டின் அடிப்படையில் உருவாக்கப்படுது. இந்த அனைத்து இந்திய பணிகளை யார் உருவாக்குறாங்க? மத்திய கவர்மெண்ட்டு தான் உருவாக்குறாங்க. ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் எங்கே செலக்ட் ஆகி வராங்க? மத்திய கவர்மெண்ட்டால் செலக்ட் ஆகி வராங்க.
மத்திய அரசாங்கத்தால் தேர்வு செய்யப்பட்டுட்டு அவங்க ஒவ்வொரு மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. இவங்க அந்தந்த மாநிலங்களை வந்து வேலை பார்ப்பாங்க. ஆனால் எஜமான் யார்? எஜமான் வந்து மத்திய அரசு. அவங்க வேலை பார்க்குறது எங்கே? மாநிலங்கள்கிட்ட வேலை பார்க்குறாங்க. அவங்க யாருக்கு விசுவாசமாக இருப்பாங்க? எஜமானுக்கு தான் விசுவாசமாக இருப்பாங்க இல்லையா? அப்போ மத்திய அரசாங்கத்துக்கு தான் விசுவாசமாக இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மாநில அரசாங்கத்துக்கிட்ட என்ன பவர் இருக்குன்னா, இந்த அனைத்து இந்திய பணிகள் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தால் அவங்கள இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் வேணால் பண்ணலாம், வேறு எதுவும் பண்ண முடியாது. ஆனால் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், அவரை டிஸ்மிஸ் பண்ணணும், சஸ்பெண்ட் பண்ணணும்னா அதற்கு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் அதிகாரம் இருக்குது. ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, மத்திய அரசாங்கம் இவங்களை கையில் வச்சுக்கிட்டு மாநில அரசாங்கத்தை எந்த அளவுக்கு காலி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு காலி பண்ணுறாங்க. இதை பற்றியும் நம்ம தமிழ்நாடு அரசு அமைச்சர் ராஜமன்னார் கமிட்டி, அந்த கமிட்டிலையும் சொல்லியிருக்காங்க. ஆல் இண்டியா சர்வீஸை பணியை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜமன்னார் கமிட்டியும் சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சு பிரச்சனை தான் மத்திய மாநில உறவுகளை பாதிக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள். அடுத்து நம்ம இன்னொரு பிரச்சனையை பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்ஆர் பொம்மை அப்படிங்கிற ஒரு வழக்கை பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான வழக்கு. முதல்ல எஸ்ஆர் பொம்மை யாரு அப்படின்னு பார்த்துருவோம். எஸ்ஆர் பொம்மை அவருடைய முழு பெயர் வந்து சோமராயப்ப பொம்மை அப்படிங்கிறதுங்க. இவர் கர்நாடக மாநிலத்துடைய முதல்வராக இருந்தவர். பதினோராவது முதல்வராக இருந்திருக்காரு. இவர் கர்நாடகாவில் முதலமைச்சராக இருக்கும் பொழுது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்போ வந்து மத்திய அரசாங்கம் இவருடைய ஆட்சியை வந்து மாநில அவசர நிலைன்னு அறிவித்து கலைச்சிட்டாங்க. ஒரு பொருத்தமில்லாத காரணத்தை சொல்லிட்டு இவருடைய ஆட்சியை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதை எதிர்த்து எஸ்ஆர் பொம்மை அவர் என்ன பண்ணுறாருன்னா, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாரு. இந்த வழக்கில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. அந்த தீர்ப்பு ரொம்ப முக்கியமான தீர்ப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் எடுத்த உடனே உப்புச்சப்பு இல்லாத காரணத்துக்கும் முந்நூற்றம்பத்தாறை பயன்படுத்தக்கூடாது, கடைசி ஆயுதமாக தான் முந்நூற்றம்பத்தாறை பயன்படுத்தணும். அது வரைக்கும் நீங்கள் என்னென்ன வழிகளில் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியுமோ அந்தந்த வழியில் சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். மத்திய அரசாங்கம் தன்னிச்சையான முறையில் அப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணனா நாங்கள் உச்சநீதிமன்றம் தலையிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டிக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறின் அடிப்படையில் ஒரு மாநிலத்தில் மாநில அவசர நிலையை கொண்டு வந்தீங்கன்னா அதை பற்றி சரியாக தவறாக என விசாரிக்கும் அதிகாரம் வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. நீங்கள் அப்படி கொண்டு வந்தீங்கன்னா அவங்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தா கண்டிப்பாக நாங்கள் விசாரிப்போம். விசாரிச்சுட்டு நீங்கள் தவறாக தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மீண்டும் அவங்கள ஆட்சி ஆள் அமர்த்துவோம். அதனால் மத்திய அரசாங்கம் தப்பாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சாதாரண காரணங்களுக்காக முந்நூற்றம்பத்தாறை பயன்படுத்தாதீங்க, முந்நூற்றி ஐம்பத்தாறை சாதாரண ரீசனுக்கெல்லாம் பயன்படுத்தாதீங்க, கடைசி ஆயுதமாக பயன்படுத்துங்க. அதுவும் குறிப்பாக என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மாநிலத்தில் அரசியல் சாசன அமர்வானது சீரழியுது அப்படின்னா ஆளுநர் வந்து அறிக்கை கொடுக்கணும். ஒரு மாநில ஆளுநர் வந்து முதல்ல ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும். அந்த ஸ்டேட்மெண்ட்டை நாடாளுமன்றத்தில் ரெண்டு அவையிலையும் சமர்ப்பிக்கணும். அந்த ஸ்டேட்மெண்ட்டில் விலாவரியாக ஆளுநர் வந்து சொல்லணும், இந்த மாநிலத்தில் ஏன் மாநில அவசர நிலையை கொண்டு வரணும், என்ன ரீசனுக்காக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பராக சொல்லணும். அதை நாடாளுமன்றம் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் குடியரசுத் தலைவர் வந்து மாநில அவசர நிலையை கொண்டு வரணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த S.R.பொம்மை வழக்கு முடிஞ்ச பிறகு தான் மாநில அவசர நிலை போடப்படுவது ரொம்பவே கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நிறையா போட்டிருந்தாங்க, இப்போ வந்து ரொம்ப கம்மியாக தான் போட்டுட்ருக்காங்க. இந்த சட்டப்பிரிவு முந்நூற்றம்பத்தாறை பற்றி அம்பேத்கர் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அம்பேத்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். உறுப்பு முந்நூற்றி ஐம்பத்தாறை தேவையற்ற வார்த்தை அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இந்த ஆர்டிக்கலை ஏற்றுக்கிறதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏற்றுக்கிட்டாராமா. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களுக்கு எதிராக இந்த ஆர்டிக்கல் இருக்குது அப்படிங்கிறத அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. இருந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால அதை கசப்போட ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க, நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எங்களுடைய குறை ஏதாவது இருந்தால் அதையும் சொல்லுங்கள், நாங்கள் அடுத்த வீடியோக்களை வந்து சரி பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.